ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி angel number 678 678 angel number comment செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. இந்த ஏஞ்சல் நம்பரோட மீனிங் என்னன்னா, இப்போ உங்களுக்கு ஏதாவது வந்து ஹாபிஸ் இருக்குன்னா இப்போ புக் படிக்கிற ஹாபிஸ் இருக்கலாம், குக்கிங் பண்ற ஹாபி இருக்கலாம். குக்கிங் பண்றது வந்து பேஷன் பண்ற குக்கிங் வீட்டில் பண்ணி தான் ஆகணும், வேற ஆப்ஷன் இல்லை. அதுவே வந்து உங்களுக்கு ரொம்ப பேஷனேட்டா பிடிச்சி குக்கிங் பண்றதா இருக்கலாம், இல்லை பேக்கிங், கேக் பேக்கிங்காக இருக்கலாம், பிஸ்கட் பேக்கிங்காக இருக்கலாம், இல்லை வந்து டிராவலிங் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கிற விஷயத்துல இருந்து உங்களுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய பிளெஸ்ஸிங்ஸை ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பாங்க. அதாவது டிராவலிங் பண்றாங்கன்னா அவங்க டிராவலிங்கோட யூடியூப்ல ஏதாவது விளாக்ஸ் பண்ணலாம், வீடியோஸ் கிரியேட் பண்ணி போடுறது. இப்போ கேக் பேக்கிங் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதுல வந்து கேக் ஆர்டர்ஸ் வந்து அவங்களுக்கு எடுக்க ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் கிரியேட் ஆகிறது. இப்போ கிராஃப்ட் அண்ட் ஆர்ட் ஒர்க்லாம் பண்றாங்கன்னா ஒரு டிராயிங் கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்றது. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஹாபிஸ் பேஷன்லாம் இருந்துட்டு இருந்ததோ அதுல இருந்து உங்களுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய டைம் பீரியட் இந்த டைம்ல வந்துருச்சு. அதுக்குண்டான ஸ்டெப்ஸ் நீங்க எடுக்கலாம். உங்களுக்கு ஒரு பெரிய பேக் போனா ஏஞ்சல்ஸ் உங்க கூட இருக்காங்க அப்படின்றது தான் இந்த நம்பரோட மீனிங். ஸோ நீங்க இந்த மாதிரி பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த நம்பர் அடிக்கடி உங்க கண்ணில் படவும் ஆரம்பிக்கும். இதெல்லாம் மைண்ட்ல நினைச்சு இந்த நம்பரை கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. ஓகே, அதுக்கப்புறம் இந்த மந்தோட ரேக்கி கிளாஸ், அதாவது உங்களோட லைஃப்ல மேஜிக் இந்த மந்த்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு கிளாஸ்ன்னு கூட சொல்லலாம். லைஃப்ல வந்து உங்களோட ஃபேமிலியில யாராவது ஒருத்தராவது ரேக்கியை கத்துக்கோங்க, 100% சேஞ்சஸ் வரும். உங்களுக்கு வந்து ரேக்கி கிளாஸ் வந்து இந்த மந்த்து 26, 27, 28 எல்லாம் ரொம்ப நல்ல நாள். நடுவில் வந்து சிவராத்திரி வருது. நல்ல பிளெஸ்ஸிங்ஸோட நல்ல வைப்ரேஷனோட இந்த டைம்ல வந்து நம்ம ரேக்கி லெவல் 1 ஸ்டார்ட் பண்றோம். ஸோ யாரெல்லாம் வந்து ஜாயின் பண்ணிக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ ஸ்க்ரீன்ல இருக்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. நீங்க எந்த ஊர்ல எந்த நாட்டில் எங்க வேணாலும் இருக்கலாம். ஜூம்ல லைவ் கால்ல நம்ம மீட் பண்ணுவோம். நீங்களும் வீடியோ ஆன் பண்ணியிருந்திருக்கணும், நான் ஆன் பண்ணி தான் இருப்பேன். ஸோ அந்த கான்வர்சேஷன் அந்த இடத்துல உங்களுக்கும் எனக்கும் நடக்கிறப்ப தான் அந்த எனர்ஜி பாசிங்லாம் உங்களால் இன்னும் நல்லா சென்ஸ் பண்ண முடியும். அது அந்த கிளாஸ்லேயே நீங்கள் எனர்ஜி சென்ஸ் பண்ணுவீங்க, பெரிய மாற்றத்தை பார்ப்பீங்க. ஸோ யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க, நம்ம அங்கே மீட் பண்ணலாம்.
ஓகே, இப்போ இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இந்த 3 நம்பர்ல ஸ்ட்ராங்கா ஒரு நம்பர் நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜா இருக்கும். இப்போ நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு நீங்க இந்த பழக்கத்தெல்லாம் விட்டுறணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் விடக்கூடிய டைம் இப்ப இருக்கு. பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு, அதை விட்டும் வருவீங்க. அதே மாதிரி சிலர் வந்து உங்க கூட வந்து பேசாம போவாங்க, கொஞ்சம் கான்டாக்ட் வந்து அவங்க கிட்ட கம்மியாகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஆக்சுவலா உங்களுக்கு நடக்கிறது வந்து நல்லதுதான். உங்களோட லைஃப்ல சிலர் வந்து போனவங்களோட லைஃப் பர்பஸ் வந்து முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்கணுமோ, உங்களோட லைஃப்ல என்ன எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்துட்டு அவங்க கிளம்புறாங்க. அதுக்காக நீங்க ரொம்ப மனசு கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. இப்ப நீங்க அந்த ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு அழுதுட்டு இருக்கீங்க, ஃபீல் பண்ணிட்டே இருக்கீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களோட லைஃப்ல வந்து அட்ராக்ட் பண்ணக்கூடிய கிஃப்டை வந்து அட்ராக்ட் பண்றதுக்கு டிலே ஆகும். அதனால சில இடத்துல சிலரோட கனெக்ஷன் கட் ஆகுதுன்னா அதை விட பெட்டரான கனெக்ஷன் உங்களோட லைஃப்ல வரப்போகுதுன்னு நம்பிக்கையோட வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா வரும். அதுக்கு மனசு கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. இப்போ உங்களோட பிஸ்னஸ்லயோ உங்களோட தொழில்லையோ வந்து இப்போ ஒரு பிரேக் ஆகிற மாதிரி இருக்கு, இல்லை பிரேக் ஆயிருக்கு அப்படின்னா அதை விட பெட்டர் அவுட்கம் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இப்போ நீங்க பெரிய கம்பேக் கொடுக்கக்கூடிய எனர்ஜி வந்து உங்ககிட்ட இருக்கு.
உங்களோட லைஃப்ல ஓவராலாவே வந்து நீங்க எல்லாமே செட்டில் பண்ணிக்குவீங்க. ரொம்ப ஆர்கனைஸ்டா இருந்துக்குவீங்க. இந்த விஷயம் வந்து என்கிட்ட இருக்கு, இது வந்து என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. கொஞ்சம் லேட் ஆகுது, பொறுமையா ஒவ்வொன்னா சேர்த்தி சேர்த்தி வைக்கிறீங்க நீங்க. ஆனா உங்களோட குடும்பத்துக்காக நல்ல ஒரு சேமிப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருவீங்க. நீங்க வந்து உங்களோட அச்சீவ்மெண்ட்டை வச்சு உங்க வரக்கூடிய உங்களோட குடும்ப நபர்கள்லாம் வந்து அவங்களோட லைஃப்ல நிறைய விஷயத்துல வந்து பெனிஃபிட்ஸ் எடுக்க தான் போறாங்க. அதனால நீங்க மனசு லோ ஆகணும்னு அவசியமே இல்லை. உங்களால 4 பேருக்கு நல்லதுதான் நடந்துட்டு இருக்குது. நீங்க எங்கேயுமே லோ ஆகணும்னு தேவையே கிடையாது. உங்களுக்கு வந்து வெளிநாட்டுல வேலைக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னா அதுக்கு வந்து இப்போ ஒரு ஹோல்டு டைமா இருக்கும். கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம திருப்பி ட்ரை பண்ணலாம், அது வரைக்கும் இங்கேயே வேலை செய்யலாம், அந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் வந்து இந்த டைம் பீரியட் வந்து ஏற்படும். அதே மாதிரி சொத்து விஷயத்துல எல்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இப்ப வந்து நீங்க லீகலி சைன் போட போறீங்க அப்படின்னா அதுல வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். தெரியாம என்னமோ ஒரு பேப்பர் கொடுக்குறாங்கன்ட்டு எல்லாம் வந்து நார்மலா இது சைன் போட்டதுக்கு அப்புறம் இல்ல நாங்க அதுலயே முன்னாடியே சொல்லியிருந்தோம், நீங்க தான் படிச்சு பார்க்கல அப்படின்ற மாதிரி எல்லாம் வரும்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துல சைன் போடுறதுக்கு முன்னாடி அதை தெளிவா படிச்சு புரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா சைன் போடுறது தான் உங்களுக்கு கரெக்டா இருக்கு. வேற யாருக்காவது வந்து நீங்க பணம் வாங்கி கொடுக்குறீங்க, நடுவுல ஒரு மீடியேட்டரா இருக்கீங்கன்னா அந்த இடத்துலயும் வந்து நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா ரொம்ப தெளிவா இருந்து எல்லா பக்கமும் பணம் வாங்குறதும் கொடுக்கறதும் கரெக்டா இருக்கான்னு பார்த்து கொடுங்க. இது உங்களுக்கு நீங்க வந்து ஒரு பிரச்சனை பண்றேனாலும் மூணாவது நபர்கள் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையில இழுத்து விடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி இப்ப லீகலா நீங்க எங்கேயாவது கனெக்ட் ஆகுற மாதிரி இருந்ததுன்னா அந்த இடத்துல மட்டும் கேர்ஃபுல்லா இருங்க, அதுவே உங்களுக்கு போதும். ஃபேமிலிக்குள்ள ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்ற மாதிரி தான் இருக்கு. அது வந்தாலும் 2 நாள்ல கிளியர் ஆகும். ஃபேமிலினா சண்டை வராம இருக்கவே இருக்காது, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். பட் வர்றதும் வந்து ஒரு கிளாரிட்டி வந்து அந்த அன்னைக்கே வந்து அது ஒரு சொல்யூஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பும் இருக்கும். ஸோ அந்த ஒரு சின்ன சின்ன சண்டைகளும் வந்து யாரு போடுறாங்களோ அவங்களோட மனசுல வந்து அந்த கில்ட்டி ஃபீல் வந்து ஜாஸ்தியா இருக்க போது, இந்த கில்ட்டி ஃபீல் இருக்கிறது ஆக்சுவலா ரொம்ப நல்லது. அப்போ வந்து அவங்க திரும்பி பேசுறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து ஏதாவது உடம்பு ரீதியா அடிபட்டு இருந்தது, இந்த காயம் ஆறாம இருக்கு அப்படின்னு இருந்ததுன்னா அந்த காயங்கள் வந்து ரொம்ப சீக்கிரம் ஆறும். நீங்க அதுக்கு ஏதாவது ஒரு மருந்து மாத்திரை முழுங்குறீங்க, ஒரு ஆயின்மெண்ட் போடுறீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப அந்த உடம்பு ரீதியான விஷயங்கள்ல வந்து ஹீல் ஆயிட்டே இருக்கும். அது விசிபிளா வந்து உங்களுக்கு ஏதாவது இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் பிம்பிள்ஸ்லாம் வந்து வந்துருச்சு, அதுக்கு ஏதாவது க்ரீம் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து இந்த வாரம் நல்லா ஹீல் ஆகிறதுக்கு உண்டான டைம் பீரியட் வந்து உங்களுக்கு வரப்போகுது. ஏன்னா உங்களோட ஹார்ட் சக்கரா ஹீல் ஆகுது. ஹார்ட் சக்கரா ஹீல் ஆகக்கூடிய டைம்ல வந்து ஸ்கின் ரிலேட்டடான விஷயங்களும் உங்களுக்கு ரொம்ப பிரைட்டா இருக்கும். மூஞ்சி வந்து நல்லா தெளிவா இருக்கிறதெல்லாம் ஒரு தேஜஸ் உங்களோட ஃபேஸ்ல இருக்கிறதெல்லாம் உங்களால இந்த வாரம் ரொம்ப நல்லா சென்ஸ் பண்ண முடியும். இதுதான் நம்பர் 1 நினைச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ்.
நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 2 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 678 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு இந்த வாரம் வந்து உங்களோட பவர் உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். இப்போ வந்து இந்த இடத்துல வந்து நான் மதிக்கப்படாம இருந்தேன், எனக்கு இந்த பொசிஷன் கிடைக்காம இருந்துச்சு, இதுக்கு வந்து நான் இவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன், ஆனா என்ன மீறி வேறவங்க அந்த பொசிஷன் எடுத்துட்டு இருந்தாங்க அப்படின்றதெல்லாம் தாண்டி உங்களுக்கு உண்டான மதிப்பும் உங்களுக்கு உண்டான பொசிஷனும் ப்ராப்பரா அந்த நியாயம்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான டைம் பீரியடா இருக்கும். அதே மாதிரி சில சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் நீங்க ஒரு பிளான் பண்றீங்க அப்படின்னா நடுவில் நடுவில் ஏதாவது குட்டி குட்டி பிரச்சனைகள்லாம் வரும். அந்த பிரச்சனைகள்லாம் வந்து ஈஸியா வந்து நீங்க அது வந்து ஒரு கம்யூனிகேஷனால ஏற்படுற பிரச்சனைகளா இருக்கும். ஸோ ஒரு பிளான் பண்றீங்கன்னா ப்ராப்பரா யார் கூட பிளான் பண்றீங்களோ தெளிவா உட்காந்து பிளான் பண்ணிட்டீங்கன்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஏன்னா நீங்க பேசுறதுல வந்து ஹாஃப் ஹாஃபா பேசி அவங்க அப்படியே புரிஞ்சுக்குவாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு விடுறதுல ஏதாவது நடுவில் ஒரு குழப்பம் வரும். ஸோ அதுல மட்டும் நீங்க ஒரு தெளிவா இருந்துட்டீங்கன்னா போதும். இப்போ பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் இருக்கீங்க அப்படின்னா இந்த இடத்துல ரொம்ப மெயினா நீங்க உட்காந்து ப்ராப்பரா மீட்டிங்லாம் போட்டீங்கன்னா தான் நீங்க என்ன பண்றீங்க, நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னே வந்து அந்த மூமெண்ட்டே பண்ண முடியும். நீங்க ஒரு சின்ன ஃபோன் கான்வர்சேஷன்ல பண்ணி இந்த வேலையை முடிச்சிடலாம், ஒரு 5 நிமிஷம் வேலை தான், 5 நிமிஷம் பேசினா போதும் அப்படின்றதுல தான் உங்களுக்கு ஏதாவது குழப்பம் வரும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்பரா யாரை வந்து பேசணுமோ அவங்க கூட தெளிவா உட்காந்து பேசுங்க, அதுதான் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியை கொடுக்கும். உங்களோட கையில வந்து பணம் தங்கக்கூடிய டைம் வந்து நல்லா இருக்கு. இந்த தடவை உங்களுக்கு வரக்கூடிய இன்கம் வந்து ரொம்ப பெட்டரா இருக்கும். உங்களோட வெல்த் ஜெனரேஷன் நல்லா கிரியேட் ஆகும். நீங்க எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து நல்ல க்ரோத் வரக்கூடிய டைம் பீரியடா இருக்கும். இப்போ நீங்க ஒரு வீடு வாங்கி இருந்தீங்க, லேண்ட் வாங்கியிருந்தீங்க, உங்ககிட்ட ஒரு லேண்டு, வீடு, ஆஃபீஸ் இந்த மாதிரிலாம் உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு அப்படின்னா அதோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிறதெல்லாம் வந்து நல்லா கண்கூடா பார்ப்பீங்க. அதை பத்தின பேச்செல்லாம் உங்களோட காதுக்கு வரும். ஸோ அதனால நமக்கு வந்து ஓகே, நம்ம வந்து ப்ராப்பர்ட்டி நல்லா க்ரோத் ஆயிட்டு இருக்குன்ற அந்த சந்தோஷம் வந்து உங்களோட மனசுக்கு வந்து நல்லா கொடுக்கும். அதே மாதிரி இப்ப ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்குமே வந்து அதுக்குண்டான பண சேர்க்கையெல்லாம் வந்து நல்லா இருக்கும். நீங்க பெட்டரா உங்களோட ஃபினான்ஷியல் பிளானிங்கை வந்து கரெக்டா பண்றதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கு. என்ன ரீசன்னா இந்த டைம்ல எல்லாம் வந்து ரொம்ப டிசிப்ளின்டா நடந்துக்குவீங்க. இதுதான் வந்து என்னோட கோல், இதெல்லாம் நான் பண்ணணும், இந்த வேலையை நான் பண்ணணும் அப்படின்னு வந்து உங்களுக்குள்ளேயே அந்த டிசிப்ளின் வந்து ஏற்பட்டுரும். யார் ஒருத்தருக்கு அந்த டிசிப்ளின் வந்து ப்ராப்பரா இருக்கோ தானா எல்லா வேலையும் நடக்கும். இப்ப வந்து நம்ம கடவுளுக்கு வந்து ஒரு பரிகாரம் பண்றோம். இப்ப வந்து ஒரு 20 நாள் வந்து நான் நான்வெஜ் சாப்பிடாம இருக்கேன், ஒரு 2 மாசம் வந்து நான் விரதம் இருக்கேன், நான் 2 மாசம் வந்து டெய்லியும் விளக்கு போடுவேன் அப்படின்ற இந்த பரிகாரங்கள்லாம் இருக்குல்ல, நம்ம வந்து கடவுள் நம்ம கிட்ட வந்து இதெல்லாம் நீ பண்ணாதான் நான் கொடுப்பேன் நேர்ல வந்து சொல்லல. இதெல்லாம் நம்ம டெடிகேட்டடா நம்ம பண்றப்போ தானா நமக்குள்ளேயே அந்த டிசிப்ளின் வந்துரும். அப்ப வந்து அந்த கடவுள் அப்படியே அந்த பிளெஸிங்ஸ் கைடு ஆக ஆரம்பிச்சிடும். இவ்வளோ டிசிப்ளினா இருக்காளே இவ, இருக்காங்களே இவங்க, அதனால வந்து இவங்க கேட்கறத வாரி வழங்கிடுவோம் அப்படின்ற மாதிரி அந்த டிசிப்ளினை உருவாக்குறதுக்கு தான் இந்த மாதிரி பேட்டர்னே முன்னோர்கள் வந்து உருவாக்கியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த டிசிப்ளின் உங்களோட லைஃப்ல நெக்ஸ்ட் க்ரோத்துக்கு உங்களை கொண்டுட்டு போறதுக்கான சான்சஸ் இந்த டைம்ல ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு வந்து நீங்க நல்ல ஹார்ட் ஒர்க்கிங் பர்சனா இருக்கீங்க, நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி கொடுக்கக்கூடிய ஒருத்தரா இருப்பீங்க. உங்களுக்குன்னு தேவையான ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப பெட்டரான தூக்கம் தேவைப்படுது. உங்களை சுத்தி 4 பேர் வந்து ஏதாவது ஒண்ணு பேசிட்டு உங்களை வந்து இந்த வேலை அந்த வேலைன்ட்டு வாங்கிட்டே தான் இருப்பாங்க. பட் அதெல்லாம் மீறி உங்களுக்குன்னு ஒரு ரெஸ்ட், உங்களோட செல்ஃப் கேரிங் இதெல்லாம் நீங்க பார்த்துட்டீங்கன்னா இன்னும் உங்களால ஆக்டிவா ஒர்க் பண்ணக்கூடிய தன்மை நல்லா இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு குரு பகவானோட பிளெஸிங்ஸ்லாம் நல்லா இருக்கு. குரு பகவானோட பிளெஸிங்ஸ் இருந்ததுன்னா பணம் வந்து நல்லா கொட்டும். அதனால பண சேர்க்கை எப்ப நடக்குதோ அந்த டைம்ல வந்து நல்லா சேர்த்தி வச்சுக்கோங்க. ஃபேமிலியில வந்து ஒரு அமைதியான தன்மை இருக்கும். வெளியே வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட போயிட்டு வர்ற மாதிரி இருக்கும். சில ஒரு பிளான் போட்டு அந்த பிளானை மாத்தி அதெல்லாம் போவீங்க. பட் அதெல்லாம் வந்து நார்மலா நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி சில பொருள் வந்து தொலையறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கலாம். அதனால உங்களோட பொருட்கள்லாம் வந்து சேஃபா வச்சுக்கிறது, நீங்களே கேர்லெஸ்ஸா விட்டுட்டு இது மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்றதை விட சேஃபா வச்சுக்கிறது ரொம்ப பெட்டரா இருக்கும்.
யாராவது வந்து உங்களை தப்பு பண்றதுக்கு கூப்பிடுறாங்க, சில கிரிமினல் ஆக்டிவிட்டி பண்றதுக்கு உங்களையும் இழுக்கிறாங்கன்னா அதுக்குள்ளெல்லாம் போகாதீங்க, அதுல இருந்து எஸ்கேப் ஆயிருக்கோங்க. கேட்கறதுக்கு வேணா சின்ன விஷயமா இருக்கலாம், ஏதாவது பெருசா உங்களை மாட்டி விடுறதுக்கான சான்சஸ் வந்து கிரியேட் ஆகும். அதனால அந்த மாதிரி இதெல்லாம் தான் நீங்க போகவே போல, நான் வரல அப்படின்ற மாதிரி சொல்லிடுங்க. இல்லை இப்போ வீட்டில் சொல்லாமல் எங்கேயாவது வெளியே போகிறது, இப்போ ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்கன்னா வாங்க நம்மெல்லாம் போய் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணலாம், அதுக்கப்புறம் வீட்டில் வந்து மாட்டிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இடத்துல எல்லாம் வந்து நீங்கள் இந்த வாரம்லாம் ஃபுல்லாக அவாய்ட் பண்ணி உங்களோட டிசிப்ளின் வந்து பெட்டராக இருக்குது, அதுக்குள்ளேயே இருந்துருங்க. தேர்ட் பர்சன் வந்து உங்களை ஏதாவது ட்ரைன் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு இடம் கொடுக்காம இருந்தீங்கன்னாலே போதும். ஓகே, இதுதான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு தேவையில்லாத ஆன்சைட்டிக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். அதில் வந்து ஆக்சுவலாக ரொம்ப பெரிய பாயிண்டே இருக்காது, ஆனால் ரொம்ப ஓவர் திங்க் பண்ணிக்குவீங்க. ஒரு சின்ன விஷயமா இருக்கும், ரொம்ப ஓவர் திங்க் பண்ணிக்குவீங்க. உங்களோட தூக்கத்தை வந்து டைமிங் ரொம்ப மாற்றி விட்டுருவீங்க. இதெல்லாம் இல்லாமல் இந்த ஆன்சைட்டி ஃபீல் இல்லாமல் இருந்தீங்கனாலே உங்களுக்கு ரொம்ப பெட்டராக இருக்கும். உங்களுக்குன்னு ஒரு கம்ப்ளீட் ஒரு மைண்டு ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி ஒரு ரெஸ்ட் வேணும், ஒரு மைண்ட்ஃபுல்னஸ் ப்ராக்டிசஸ் வேணும், ஒரு மெடிடேஷன் ப்ராக்டிசஸ் பண்ணுங்கள். மெடிடேஷன் டக்குன்னு பண்ணாதீங்க. உங்களுக்கு மெடிடேஷன் முன்னாடி தெரிஞ்சதுன்னா பண்ணுங்க, இல்லைன்னா அப்போ உட்காந்திங்கன்னா தான் எல்லாமே பிரச்சனையும் மைண்டுக்குள்ளே போட்டு ஓவராக குழப்புவீங்க. அதனால வந்து மெடிடேஷன் ப்ராக்டிஸ்லாம் இது வரைக்கும் இல்லை அப்படின்னா நீங்கள் உட்காந்து உங்களோட ஒரு மூச்சை வந்து இழுங்க, நல்லா deep breathe, deep breathe out, breathe in, breathe out. இதை மட்டும் கொஞ்ச நேரம் காலையில் ஒரு 5 நிமிஷம் மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, கொஞ்சம் தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. வந்து இப்போ ஏதாவது உடல் ரீதியான பிரச்சனைகள் அப்படின்னா கொஞ்சம் சளி பிடிச்சிக்கிறது, கொஞ்சம் டயர்டாக இருக்க மாதிரி இருக்கிறது, கொஞ்சம் அதுக்கு உண்டான சளிக்கு உண்டான சிரப்பெல்லாம் டேப்லெட்லாம் சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் இந்த வாரம் ஏற்படுறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கும். இந்த வாரம் வந்து நிறைய உங்களுக்கு ஒரு ரெஸ்ட் டைம் இருக்க மாதிரி இருக்கும். ஒரு அப்படியே கம்ப்ளீட் ஒரு ரெஸ்ட் எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் அடுத்த வாரத்துக்கு ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக ரெடி ஆயிடுவீங்க.
நீங்க வந்து ரெஸ்டே எடுத்தீங்கன்னாலும் பணத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. பணம் வந்து உங்ககிட்ட இருக்கு, பணம் சேர்க்கை இருக்கு, சேஃபான சைட்ல தான் இருக்கீங்க. ஸோ ஒரு வாரம் ஒரு இடத்துல பிரேக் எடுக்கிறீங்க, லீவ் எடுக்கிறீங்க அப்படின்னா அதனால எல்லாம் உங்களுக்கு ஒண்ணுமே ப்ராப்ளம் ஆக போறது இல்ல. உங்களோட பிஸ்னஸ், உங்களோட ஒர்க்கு, வீடு ரெண்டையும் மேனேஜ் பண்ணக்கூடிய அமைப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. உங்களோட ஃபேமிலி பாண்டிங் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. ஃபேமிலியில உங்க கூட இருக்க பார்ட்னர் வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது வந்து வேலை அப்படின்னா அவங்க கண்டிப்பா உங்களோட வேலையில வந்து ஒரு சப்போர்ட்டா வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களோட பிஸ்னஸ்ல ஹெல்ப் பண்றதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கு. நீங்க நல்லா பிஸ்னஸ் பண்றதுக்கு அவங்களோட சப்போர்ட் நீங்க என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் வந்து இத்தனை நாள் இல்லை அப்படின்னு நினைக்கிறது கூட இந்த டைம் பீரியட்ல கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. நீங்க இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா அதுக்குண்டான அமைப்பெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு அதுல நல்ல இன்கம் பேஸ் வந்து கிரியேட் ஆகும். அதே மாதிரி இப்ப வெளியூருக்கு, வெளி ஸ்டேட்டுக்கு நீங்க ஏதாவது வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, நீங்க இருக்கிற ஊர்ல இருந்து வெளி ஸ்டேட், வெளி மாநிலம் இந்த மாதிரி வியாபாரம் பண்றீங்கன்னா அதுவும் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கு. அதே மாதிரி ரொம்ப கண்ட்ரோல்டா இருப்பீங்க சில விஷயத்துல. சில இடத்துல வந்து இது நான் எப்படின்னா நான் இப்படிதான் இருப்பேன், இதை வந்து நான் மாத்திக்க மாட்டேன் அப்படின்னு சில இடத்துல நினைப்பீங்க. பட் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளா போனா இன்னும் கொஞ்சமே நல்லா இருக்கும். எல்லாத்துக்கூடயும் கொஞ்சம் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இருந்ததுன்னா ரொம்ப பெட்டரா இருக்கும். நீங்க வந்து நிறைய தண்ணி குடிக்கணும். உங்களுக்கு வாட்டர் இன்டேக் வந்து கொஞ்சம் நிறைய இருந்தா பெட்டரா இருக்கும். ஏன்னா வந்து மூன் எனர்ஜியோட இம்பேலன்சஸ் கொஞ்சம் இருக்கு. அப்போ வந்து மூட் ஸ்விங்ஸ் வர்றது, ஒரு சின்ன விஷயத்துக்கு ஏதாவது சொல்லிடுறது, டக்குன்னு கோவம் வர்றது, திருப்பி சாந்தமாகிறது, இதெல்லாம் நடக்கும். ஸோ நீங்க வாட்டர் இன்டேக் நல்லா பண்ணிக்கோங்க, நல்லா ஹைட்ரேட்டா வச்சுக்கோங்க உங்களை. இதுவே வந்து உங்களோட மனசையும் வந்து ரொம்ப நல்லா அமைதியாக்கிடும். ஓகே, இதுதான் நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீக் டேரோ ரீடிங்ல மீட் பண்ணலாம். Thank you.